விஜய் தொலைக்காட்சி பிக் பாஸ் சீசன் நைன் வீட்டிலேருந்து ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில் வந்த பார்வதி அவர்கள் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஃபேன்ஸ் மீட்லாம் நிறையா வந்து மீட் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதில் வந்து ஒரு ஃபேன்ஸ் மீட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க, என்னால் வந்து கடைசி வரைக்கும் மறக்கவும் முடியாது மன்னிக்கவும் முடியாதுன்னா அது ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஒரு மற்ற ஒரு பெண்ணை வந்து வெளியில் வந்து போக்குள்ள அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் யோசிச்சிருக்கேன். பட் ஆனால் திவ்யா சரி, கானா வினோத் சரி, இவங்கெல்லாம் வந்துட்டு நாங்கள் வெளியில் போகிறதுக்கு தனியாக நின்றுட்டுருக்கேன், வெளியில் போன்னு என்னை வந்து சொன்னதாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்துட்டு இவ கூட சேர்ந்ததால தான் வந்து இப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், வெளியில் போனாலுமே இவ கூடலாம் வந்து சேராதன்னு சொன்ன விதமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்பவே ஹர்ட் பண்ணுச்சு. இதெல்லாம் நான் வந்து மறக்கவே மாட்டேன் நான் கடைசி வரைக்கும். நான் வந்து அந்த ஒரு இடத்துல இருந்திருந்தேன்னா அவங்களுக்கும் வந்து ஹர்ட் ஆயிருக்கிறதால மேபி பேசியிருக்கலாம். பட் ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு மனசு வந்து ஹார்ம் பண்ணுற மாதிரி ஹர்ட் பண்ணுற மாதிரிலாம் நான் என்றைக்குமே நான் வந்து பேசியிருக்க மாட்டேன் வெளியில் போக்குள்ள. இது வந்து என்னால் கடைசி வரைக்கும் மன்னிக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.